தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. அண்ணா செங்கோட்டையன் டிவி கிளை இணைஞ்சார் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன ரியாக்ஷன் வந்துக்கிட்டு தெரியுமா? EPS அண்ணா இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு, அதை பற்றி பார்க்க போகிறோம். திருநாவுக்கரசர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக்சுவலாக ஒரு அண்டர் ரேட்டட் பொலிட்டிஷியன் சொல்லாங்க. அவரோட அனுபவம், அவர் எப்பேற்பட்ட ஆட்களுக்கு வலது கையாக இருந்தார், அந்த விஷயம் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போறீங்க. இது ஏன்ப்பா இந்த நேரத்தில் கேட்டிங்கன்னா, டிவிகேல இவரும் சேர போறாருன்னு சமீபத்தில் ஒரு தகவல் கசிஞ்சது மக்களே, அதுக்கு அண்ணன் இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இது எல்லாம் பற்றி தான் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் அவர்களை மையப்படுத்தி முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுறது கோபி தான். அந்த கோபிக்கு EPS அவர்கள் இப்போ போயிருக்காங்க. போனவர் மக்கள் முன்னில பல விஷயங்களை பேசியிருக்காருங்க. குறிப்பா அந்த தூய்மை ஆட்சி விஷயம் ஞாபகம் இருக்கா? அதை பத்தி பேசியிருக்காரு. செங்கோட்டையன் அவர்கள் MGR அவர்கள் ஆட்சியில எம்எல்ஏவா இருந்தாரு, Jayalalitha அவர்கள் ஆட்சியிலும் எம்எல்ஏவா இருந்தாரு, என் ஆட்சியில கூட எம்எல்ஏவா இருந்தாருங்க. அப்படின்னா அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி தரலையா என்ன அப்படின்னு கேட்டு மடக்கியிருக்காரு. மக்கள் மத்தியில் இதை கேட்டிருக்காரு. அவர் மனுஷன் எந்த அளவுக்கு ஆதங்கம் ஏற்பட்டிருக்கும் பாருங்க. ஆக்சுவலாக செங்கோட்டையன் இதுக்கு பிரஸ் மீட்லேயே பதில் கொடுத்துட்டாப்ல. ஏங்க நான் ஒன்று சொல்ல போயிடுது வேற மாதிரி வெளியே போயிட போதுங்கன்னு அவர் ப்ரெஸ் பீப்புள் கிட்டே கொஞ்சம் வாக்குவாதத்தில் ஈடுபடலாம் பார்த்துருந்தோம். அந்த விஷயங்கள் நடந்தும் இவர் மனசுல ஆழ்ந்த காயத்தை அது ஏற்படுத்திச்சு போல இருக்குங்க. ஓப்பனாக மக்கள் முன்னிலையில் இந்த கேள்வியை கேட்டிருக்காப்புல. குடும்ப கட்சியா அதிமுக பலவீனப்படுத்தப்பட்டிருக்குன்னு EPS அவர்கள் மேல குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. யாரு? செங்கோட்டையன் அவர்கள் முன் வச்சதா? என்ன தெரிஞ்சு அவர் இந்த அளவுக்கு விமர்சிக்க மாட்டார்னு நினைக்கிறேன். டிடிவி அண்ணன் எனக்கு தெரிஞ்சு போற போக்க பார்த்தா OPS TTV இந்த ரெண்டு தரப்பும் டிவிக்கில் இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதிமுக எல்லாருமே ஒன்றா இணைவாங்கன்னு பார்த்தா டிவிக்கு பக்கத்தில் வரா மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட அதிமுக பிரான்ச் மாதிரி டிவிக்கே மாறிக்கிட்டு இருக்கிறது இங்கே லிட்டரலாக தெரியுதுங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி சார்ந்த முடிவை அறிவிக்க போறதா டிடிவி அண்ணன் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் அது எப்பேற்பட்ட முடிவாக இருக்க போகுதுன்னு. அபி பத்மாவதி ஸ்கிரீனில் தெரியுறாங்களே, இவங்க தான். இவங்க அதிமுக முன்னாள் கவுன்சிலர். அந்த கட்சியோட மகளிர் அணி இருக்குல்ல, அதோட நிர்வாகி. அண்ட் இவங்க கடலூர் மேற்கு மாவட்ட அதிமுக இருக்குல்ல, அங்க மகளிர் அணி நிர்வாகியாகவும் இருந்தாங்க. பாஸ்டன்ஸ் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. என்ன இருக்கு இப்போ, விருத்தாச்சலத்தில் இருக்க தவெக ஆஃபீஸ் இருக்குல்ல, கட்சி ஆஃபீஸு, அங்கே இவங்க இவங்களோட ஆதரவாளர்களோட கிளம்பி வந்துட்டாங்க. வந்தவங்க கட்சியில சேர்றன்ட்டாங்க. புரிகிறதா? அதிமுகலேருந்து ஒவ்வொருத்தரா வரா மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு இருக்குல்ல.
ஆதரவாளர் கூட வந்தாங்களா, எல்லாரையும் கட்சியிலும் சேர்த்துக்கிட்டாச்சு. அந்த மாவட்ட செயலாளர் இருக்கார்ல தவெக சார்ந்த, அவர் உறுப்பினர் அட்டையை வழங்கினார். இந்த நிகழ்வுல அங்கே நடந்துருந்துச்சு. இதை பார்க்கறது அதிமுக கட்சி மேலெடுத்து கண்டிப்பாக தலைவலியை கொடுக்கலாம். ஆனால் அரசியல் என்ன போகுது ஏதா போகுதுன்றது கடைசி செகண்ட் வரைக்கும் யாராலையும் சொல்ல முடியாது. அடுத்து நம்ம திருநாவுக்கரசர் அண்ணன், இவரை பற்றி ஒரு விஷயம். ஈரோட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக திருநாவுக்கரசர் அவர்களும் போயிருந்தாங்க. ஆக்சுவலாக MGR அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள், இந்த ரெண்டு பேருக்கும் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தவர் திருநாவுக்கரசர் தான். ஒரு கட்டத்தில் இவர் பேரில் அடிபடிச்சிங்க. எப்போ தெரியுமா, MGR அவர்கள் மறைஞ்சார்ல, அதுக்கு பிற்பாடு அடுத்த முதலமைச்சர்ன்ற ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ இவர் பேரில் அடிபட்டு இருந்துச்சு. அந்தளவுக்கு பெரிய ஆளுமை இவர் அரசியல் அரங்கை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அண்ணனை பற்றி பெருசாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். தாவேக்கால செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்ச பிற்பாடு மொத முறையாக ஒரு பெரிய அரசியல் ஆளுமையை செங்கோட்டையன் சந்திச்சிருக்காரு அப்படின்னா அது திருநாவுக்கரசர் அவர்கள் தான். அந்த ஈரோடு நிகழ்ச்சிக்கு இவர் போனார் சொன்ன பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சிக்கு செங்கோட்டையன் அண்ணனும் வந்திருந்தார். அங்கே ரெண்டு பேரும் பார்த்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தகவல் கசிஞ்சிருச்சுங்க செய்தி ஊடகங்கள் மத்தியில். ஒன்றும் இல்லைப்பா, செங்கோட்டையன் அவர்கள் திருநாவுக்கரசர் அவர்கள்கிட்ட இந்த விஷயம் தான் கேட்டிருப்பாரு, எப்படியாவது காங்கிரசும் தவெகவும் கூட்டணி அமைச்சிடும், இது மட்டும் நடந்துச்சுன்னா தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னு செங்கோட்டையன் அவர்கள் இவர்கிட்ட கேட்டு இவர் மூலமா காங்கிரஸ் நோக்கி கூட்டணிக்கு காய் நகர்த்ததா செய்தி வெளியாச்சுங்க. சரி, என்ன எப்படின்னா தகவல் செய்தியா வெளியே போயிட்டு இருக்கு, அண்ணன் என்னதான் சொல்றாரு அப்படின்ட்டு ஊடகங்கள் தரப்புல இருந்து திருநாவுக்கரசர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அப்ப இந்த செய்தியை கேட்டவர் சிரிச்சிருக்காராம், பயங்கரமா சிரிச்சிருக்காராம். சிரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காராம், நாங்க சந்திச்சு பேசுனது உண்மைதாங்க, செங்கோட்டையனும் நானும் சந்திச்சு பேசுனது உண்மைதான், ஆனா கூட்டணியை பத்தி அரசியல் பத்திலாம் நாங்கள் பெருசா பேசலாங்க அப்படின்னு இருக்காரு. நம்பலாமா? ஏன்னா ரெண்டு அரசியல் ஆளுமைகள் ஒன்னா சந்திக்கிறாங்க. இப்போ ஏற்பட்ட சூழல்ல தேர்தலை முன்னிட்டு அப்படின்னா அங்கே அரசியல் ஓரளவு கூட பேசாமல் இருந்திருக்குமா? சரி, ஓகே, ரைட்டு. பொதுவாக தெரிஞ்சவங்களை பார்த்தா நல்லா விசாரிப்போல, என்ன நல்லா இருக்கீங்களா அதுன்னு சொல்லிட்டு அதாங்க நடந்துச்சு, வேற எதுவுமே பெருசாக இல்லை. இதை தவிர நாங்கள் அது பேசணும் இது பேசணும் சொல்கிறாங்களே அதெல்லாம் நம்ப வேணாங்க அப்படின்னு திருநாவுக்கரசர் அண்ணனே சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ திருநாவுக்கரசர்கள் சொன்ன விஷயத்த 100% நீங்கள் ஏற்றுக்கலாமா இல்லையான்றதை மக்கள் உங்ககிட்டே விட்டுறாங்க. Okay, right. இப்போ பல பேருக்கும் டவுட் வரும், என்ன கான்டென்ட் ஆரம்பத்திலேருந்து இவரை பற்றி அந்தளவுக்கு உயர்த்தி பேசுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இவர் உண்மையிலே அரசியல் ஆளுமை தாங்க, உண்மையிலே பெரிய அரசியல் ஆளுமை தான், எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக இருக்கிற ஒரு பர்சன். ஜெயலலிதா அவர்கள் அப்புறம் ஜானகி அம்மா அவர்கள், அந்த ரெண்டு தரப்பும் ரெண்டு அணிகளாக பிரிஞ்சு மோதல் ஏற்பட்ட விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். MGR அவர்கள் மறைஞ்ச பிற்பாடு ஆக்சுவலாக அந்த டைமில் திருநாவுக்கரசர் எந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்களை பேக் பண்ணாருன்றது இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு முறையும் திருநாவுக்கரசர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் கிட்ட இருந்து வெளியே போகிற மாதிரி இருக்கும், அவங்களே அனுப்பிவிடுவாங்க சில நேரங்களில். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்களே இவரை அழைச்சி விடுவாங்க, கூப்பிட்டுவாங்க அவரை, திரும்ப கூட்டுவாங்க கூட்டுவாங்கன்னு. அந்த அளவுக்கு இவர் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்திருக்காருங்க. இந்த விஷயங்களை யாரோ சொல்லி கேட்கறத விட திருநாவுக்கரசர் அவர்கள் அந்த கதையை சொல்லுவாங்க. ஃபுல்லாக நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் புரியும் எப்பேற்பட்ட அரசியல் ஆளுமை இந்த பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயலலிதா அவர்களுக்கு எவ்வளோ உறுதுணையாக இருந்தீங்கன்னு அதிமுக வரலாறு தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். லிட்டரலாக சொல்கிறதா இருந்தால் அந்த கட்சியோட முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிற அளவுக்கு உங்கள் பேர் பலமாக இருந்துச்சு. ஆனால் என்னவோ தெரியல, உங்களால் அந்த இடத்த பிடிக்க முடியல. ஜெயலலிதா அவர்கள் மேலே விழவிருந்த அடியை கூட நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஆனால் அவங்ககிட்டே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அது எதுக்காக சார்?
எந்த பிரச்சனை, MGR அவர்கள் என்னை வந்து அரசியல் கொண்டு வந்தார்.
கொண்டு வந்து மந்திரி, துணை சபாநாயகர், அமைச்சர், இளைஞரணி செயலாளர், அது மாதிரிலாம் ரொம்ப அவருக்கு நெருக்கமாகவும் மக்களுக்கு நெருக்கமாகவும் இருக்கிற விதத்தில் பல்வேறு பணிகள் பொறுப்புகள் கொடுத்து வளர்த்தார். அந்த காலகட்டத்தில் தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் உள்ளே வர்றாங்க. 82 வாரில் உள்ளே வர்றாங்க. ஸோ அவங்க வந்து கொள்கை பொறுப்பு செயலாளர், நான் வந்து இளைஞரணி செயலாளர். ஸோ அப்போதுலேருந்தே ரெண்டு பேரும் நான் தலைவருக்கு ரொம்ப வேண்டியவன், மேலே என்ன ஒரு மகன் மாதிரி தலைவர் வச்சு வளர்த்தார். ஜெயலலிதா அவர்களும் தலைவர் கூட நிறையா 20, 25, 26 படத்தில் நடித்து தலைவர்கிட்ட நெருக்கமாக இருந்தவங்க. ஸோ அந்த அடிப்படையில் ரெண்டு பேருமே தலைவருக்கு வேண்டியவங்க. அது ஒரு வகையிலங்கிற முறையில் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் இருந்தது. இணக்கம்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. என்னுடைய வளர்ச்சியிலையும் அவங்க முதல்ல தொடக்கத்தில் வந்த காலத்தில் ஒரு ஆர்வம் காட்டினாங்க அந்த அம்மா. ஏன்னா தலைவர் வந்து ஆக்சுவலி அவர் 84 தான் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் படுத்தார். பட் அதுக்கு முந்தைய அவருக்கு உள்ளே தெரியும் இல்லையா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறது. அப்போ கொஞ்சம் வெளியூர்லாம் போகிறது 83 வாலெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஜெயலலிதா அவர்கள் சுற்றுப்பயணத்துக்கு அனுப்பினார். இப்போ என்கிட்டயே என்ன ஒரு தடவை கலைஞர் அருணாய் கூட்டத்துக்கு வந்தார். அப்போ நான் தலைவரை கேட்டேன், நீங்கள் வாங்கணும், இல்லை இல்லை நான் வாங்கினேன், நீ ஜெயலலிதா வச்சு ஒரு கூட்டம் போட்டுன்னார். ஸோ ஒரு பிரம்மாண்டமான ஃபஸ்ட்டு கூட்டத்தை நான் தான் ஜெயலலிதாவுக்கு வச்சு போட்டேன். அது மாதிரிலாம் தொடக்கத்துலேருந்து ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. திடீர்னு தலைவர் உடம்பு சரியில்லாம போய் இங்கே அப்பல்லோவில் சேர்ந்து வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு கூட்டி போன பிறகு இங்கே இருக்கிற மூத்த தலைவர் அதுக்குள்ளே ஜெயலலிதாவுடைய வளர்ச்சி சும்மா அபரிமிதமான வளர்ச்சி. இந்த ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டே வருஷத்தில் ஏற்கனவே தெரிஞ்ச முகங்கிறதுனாலையும் தலைவருக்கு வேண்டியவங்கிறதுனாலையும் தலைவரால் சுற்றுப்பயணங்கள் அது இது போகிறது போய் அவர் இல்லாத நேரங்களில் ஈவன் மாவட்ட செயலாளர் கூட்டங்கள் போடுறது, நிர்வாகிகள் நியமிக்கிறதுல அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு சொல்கிற ஆட்கள் நியமிக்கப்படுறது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டாங்க அவங்க. இதில் மூத்த தலைவர்கள் வந்து நிறையா பேருக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஸோ அவங்கெல்லாம் தலைவருடைய ஆப்சன்ஸில் அவர் அமெரிக்கா போனவுடனே எல்லாருமே சேர்ந்து இவங்களை துரத்தணுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே எதிரான வியூகம் எடுத்து பண்ணாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து தலைவர் அமெரிக்காவில் இருக்கிற போது தேர்தல் வருது, 84 தேர்தல். அத்தேர்தலில் ஜெயலலிதா சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு நான் இளைஞர் நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு கூட்டம் போட்டு அறிக்கை கொடுத்தேன். ஈவன் அமெரிக்காவிலேருந்து ஜானகியம்மாவே கூப்பிட்டு வருத்தப்பட்டாங்க என்கிட்ட, ஏன் நீங்கள் ஜெயலலிதா போனால் தான் ஜெயிக்குமா, இந்திரா காந்தி இறந்து போயிட்டாங்க அந்த டைமு, தலைவருக்கு உடம்பு சரியில்லை, ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி வரும், ஜெயலலிதாவுக்கு என்ன போய் என்ன ரோல் இருக்குது, என்ன பண்ணிட போகிறாங்கன்னுலாம் கேட்டாங்க. நான் அப்போது வயசு எனக்கு 40s தானே, அது அதனால நான் வந்து கொஞ்சம் துடிப்பாக இப்போ நான் பேசியிருக்க மாட்டேன். பட் அப்போ பேசினேன், நீங்கள் வந்து தலைவர் சம்சாரமாக வரணுமா, முதலமைச்சர் சம்சாரமாக வரணுமா, அதனால் நீங்கள் தலைவர் பார்த்துங்க, இங்கே கலைஞர் போனால் 10,000 பேர் கூட்டினா வேறு நாங்களில் யார் போனாலும் அந்த கூட்டம் வராது இல்லையா, நாவலரோ ஆரம்பியோ நானோ எஸ்டி யார் போனாலும் அதை ஈடு செய்ய முடியாது. அப்போ அது ஜெயலலிதா போனால் தான் அந்த க்ரௌடு மேட்ச் பண்ண முடியும். இந்த தேர்தல் நேரத்தில் இந்த டெம்போ மெயின்டைன் பண்ணணும், க்ரௌடு மெயின்டைன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா தோற்றுருவோங்கிற மாதிரி வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க கோச்சிட்டு வச்சுட்டாங்க போனேன். அம்மா ஜானகிம்மா.
ஸோ இப்படி போனதுன்னு வச்சுங்களேன். அப்புறம் தலைவர் வந்த பிறகு 2 வருஷம் தானே இருந்தார். அப்புறம் 85இல் வந்தார், 86 87 டிசம்பர் வரைக்கும் 3 இயர்ஸ் இருந்தார். பழைய தலைவர் வேறு, அமெரிக்காலேருந்து வந்த பிறகு இருந்த தலைவர் வேறு. என்ன முழுசாக பேச முடியாமல் ஜானகியம்மா சப்போர்ட்டில் அவங்க வந்து சுற்றுப்பயணங்கள் போக வேண்டியது, அவங்களுடைய அசிஸ்டன்ஸில் தான் அவங்க ஒரு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது இல்லையா, உடல்நல குறைவால். ஸோ அப்போ 100% ஆஸ்பத்திரி போகிறதுக்கு வந்து 100% தலைவர் வேறு. அதுக்கு பிறகு பேச்சு சரியாக பேச முடியாமல் உடல்நிலையும் முழுசாக சரியில்லாத நிலையில் ஜானகியம்மா எப்போவுமே துணைக்கு கூடவே இருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு ஜெயலலிதாவுடைய இது குறைஞ்சிருச்சு, இம்பார்ட்டன்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சது. ஸோ இது எப்படி போயிட்டே இருந்தது. தலைவர் மறைவுக்கு வந்த பிறகு யார் ஆட்சிக்கு வரணுங்கிற போது அப்போ நாவலர் தான் ஆக்டிங் சிஎம் மாதிரி வராரு. ஜெயலலிதா கொண்டாட முடியாதுன்னு அவங்க எம்எல்ஏ கிடையாது அப்போ. பட் நான் நீங்கள் சொன்ன மாதிரி நான் தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாம் பண்ணேன். நான் அப்போது பண்ருட்டியாக இருந்தார், நான் இருந்தேன், KK sir இருந்தார், ஒரு 5-6 பேர் தான் இருந்து வந்து ஜெயலலிதா சைடில் குறைவாக தான் இருந்தோம். மெஜாரிட்டி எம்எல்ஏஸ் ஏறக்குறைய 100 எம்எல்ஏஸ், மெஜாரிட்டி மினிஸ்டர்ஸ் எல்லாம் ஜானகியம்மா பக்கம் தான் இருந்தாங்க. நாங்கள் கடைசியில் இருந்தது ஒரு 30, 35, 33 எம்எல்ஏ தான் இந்த சைடில், ஒரு 3-4 எக்ஸ் மினிஸ்டர்ஸ். அதுக்குள்ளே நான் தான் எல்லாம் ஃபுல்லாக நின்று எல்லாம் பண்ணேன். பட் அதனால் பட் நான் என்ன முன்னிலைப்படுத்திக்க முடியாது. அப்போ எனக்கு வயசு எல்லாம் குறைச்சல் தானே. ஸோ அதனால தான் ஜெயலலிதா முன்னிலைப்படுத்தணும் கட்சிக்கு. அந்த டெம்பரரி அந்த ஆட்சிக்கு நாவலரை முன்னிலைப்படுத்தணும். இப்போ பெரும்பான்மை ஜானகியம்மாவுக்கு இருந்ததுனால கவர்னர் வந்து ஜானகியம்மாவை சிஎம் கூப்பிட்டார். ஸோ ஒரு 10-15 நாள் தான் அந்த ஆட்சி மெஜாரிட்டி ப்ரூவ் பண்ண முடியலை. அதுக்குள்ளே அங்கே சட்டமன்றத்தில் அடிதடி இதெல்லாம் நடந்து அந்த ஆட்சி கலைஞ்சி அப்புறம் கவர்னர்ஸ் ரூல் போய் திருப்பி தேர்தல். அந்த தேர்தலில் வந்து திருப்பி கலைஞர் 13 வருஷம் கழிச்சு ஒரு முதலமைச்சர் ஆகிறாரு. ஜெயலலிதா அவர்கள் 4 அணியாக போட்டி இருந்தது. அப்போ காங்கிரஸ் தனியாக நின்னது, ஜனதா இப்போ ஆட்சிக்கு வந்திருந்தது, ஜனதா தனியாக நின்னது, ADMK தனி, திமுக தனி. இப்போ 4 முனை போட்டியில் கலைஞர் முதலமைச்சர் ஆகிட்டார். இந்த பக்கத்தில் ஜானகியம்மா அணி பயங்கரமாக தோற்று பிஹெச் அணி மட்டும்தான் ஜெயிச்சார். ஜானகியம்மா வெற்றி பெற முடியலை. அதனால் அவங்களுக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட்டு அதுக்கு பிறகு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ ஒரு நல்ல காரியம் பண்ணாங்க, கட்சியை இணைச்சி விட்டுட்டு சின்னத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க ஜானகியம்மா. ஸோ அப்போது ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர், மூப்பனார் காங்கிரஸுக்கு தலைவர், திரு மூப்பனார் அவர்கள் காங்கிரஸ் தலைவர், குமரி அனந்தன் அவர்கள் துணைத் தலைவர். அப்படி அந்த டீம் இருந்தது. அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் போச்சு. அதுக்கு பிறகு என்னென்னா, அவங்க ஜெயலலிதா அப்படின்னா பிரியமாக இருந்தாலும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, கோபமாக இருந்தாலும் ரொம்ப கோபமாக இருப்பாங்க. ஸோ அது மாதிரி ரெண்டும் எக்ஸ்ட்ரீம். அது வயா மீடியா கிடையாது, இடையில காம்ப்ரமைஸ்லாம் இருக்காது. நிறையா காலையில் மாலையில் வீட்டுக்கு கூட்டம் வரும், நான் ஆஃபீஸ் போனால் கூட்டம் நிற்கும், இந்த மாதிரி தான் இருந்தது கட்சி. அது நிறைய பேர் வந்து அவர் தனியாக ஒரு கோஷ்டி வளர்க்குறாரு, அப்புறம் மூப்பனார் க்ளோஸாக இருக்கார், கலைஞர்கிட்ட க்ளோஸாக இருக்கார், இந்த மாதிரி அங்கே இருக்கிற கூட இருக்கிற ஒரு டீமு அப்படி எந்த அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க என்னை பற்றி அவங்கள்ட்ட.
உங்களை பற்றி சொல்லுவாங்க.
அதை ஒரு ஸ்டேஜில் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க.
ஆ
அப்படியே சில கருத்து வேறுபாடுகள் வந்துன்னு வச்சுங்களேன். சில விஷயங்கள் சொல்ல முடியும், சில விஷயங்கள் சொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு அபிப்பிராய பேதங்கள் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அவங்க டிஸ்டன்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்சிக்குள்ளே வந்து ரெண்டாவது மூணாவது கட்ட தலைவர்களுக்குள்ளே பேரலாக இருக்க தலைவர்களுக்குள்ளே பிரச்சனை வந்தால் இருக்கலாம், தாக்கு பிடிக்கலாம். எந்த கட்சியிலையும் தலைவரோட சண்டை வந்துச்சுன்னா இருக்க முடியாதுல்ல. அது பெரிய பெரிய ஆட்களுக்கு, பெரிய ஆளாக இருந்தாலும் சரி சின்ன ஆளாக இருந்தாலும் சரி நிலைமை அதுதான். ஈவன் மகாத்மா காந்திக்கு சுபாஷ் சந்திர போஸுக்கும் ஆகலை. சுபாஷ் சந்திர போஸ் வந்து காங்கிரஸ் தலைவர் ஆகிட்டார். அதை அப்போ காந்தி விரும்பலை. அதனால் சுபாஷ் சந்திர போஸ் தலைவர் ஆன பிறகு அவரால் கமிட்டி போட முடியலை. ஏன்னா அவர் கமிட்டி போட்டாலும் யாரும் அதில் இருக்க தயாராக இல்லை, காந்தி பயந்துட்டு. அதனால் அவரே வெளியே போய் தான் ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பித்தார் இந்த காலத்தில் சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணார்.
ராஜினாமா பண்ணிட்டு போனாப்ல,
அது மாதிரி ஒவ்வொரு கட்சியின் வரலாறுகள்லையும் தலைவர்கள் வெளியேற்றமோ அல்லது தலைவர்கள் அடுத்தடுத்த ரெண்டாவது கட்டத்தில் இருக்க தலைவர்கள் புதிய கட்சி ஆரம்பிக்கிறதோ இது மாதிரி பல கட்சிகள் நடந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த தலைவருடைய கருத்து வேறுபாடு வந்தால் அந்த கட்சியில் அவர் யார் நம்பி கட்சியில் பயணிக்க முடியும்? அதனால் தலைவராக இருந்தால் எனக்கு பிரச்சனை, துணைத் தலைவராக நான் இருந்தாலும் ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு. ஒரு கட்டத்தில் அப்படி இருந்து சமாளித்து தான் இருந்தேன். ஒரு கட்டத்தில் நீக்கிட்டாங்க அவங்களே. அதனால் இப்போ நான் என்ன பண்ணேன்னா ஒரு 8 எம்எல்ஏக்களை 26 பேரில் ஒரு 8 எம்எல்ஏ கூட்டிகிட்டு வெளியே வந்து MGR பேரில் MGR அதிமுகன்னு ஆரம்பிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கு அது ஒரு கட்டம். திருப்பி அதுக்கு பிறகு அந்த மாதிரி 91 ஆட்சிக்கு வந்து 96 வரைக்கும் நான் ஒரே எம்எல்ஏ தான் MGR டிஎம்கேல இருக்கேன். அவங்க சிஎம்மாக இருந்தாங்க. ஸோ அந்த 5 வருஷங்கிறது Jayalalitha-வுடைய ஒரு 5-6 தடவை 4-5 தடவை அந்த மாதிரி சிஎம்மாக இருந்திருக்காங்க. ரொம்ப மோசமான பீரியடுங்கிறது அதான். 91 to 96 தான் ஹைலைட்டாக வெளியெல்லாம் இந்த கொடைநாடு எஸ்டேட்டு, அந்த எஸ்டேட்டு, இந்த எஸ்டேட்டு, இங்கே இருக்கிற மகாபலிபுரம் போகிற வழியில் இருக்கிறது, அப்புறம் நிறையா இங்கே சிட்டிக்குள்ள இடங்கள், வெளியே இடங்கள், அந்த ஒட்டியானம் போட்டுக்கிட்டது, கல்யாணம் பண்ணது, அது மாதிரி ஏகப்பட்ட கெட்ட பேர் வந்த பீரியடு தான்.
கல்யாணம் பண்ணது.
ஸோ அதனால தான் 96 முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா தோற்று போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியுது, அந்த சுற்றுப்பயணங்கள் போகும்போது 95 கடைசியிலேயே இந்த மாதிரி ஒரு வேறு பிகமிங் அன்பாப்புலருங்கிறது தெரியுது நமக்கு. ஸோ அப்போ என்ன திருப்பி கூப்பிட்றாங்க கட்சிக்கு. அப்போ நம்ம போய் சேர்ந்து திருப்பியும் எலெக்ஷன் வாரத்தில் தான் சேர்றேன். சேர்ந்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு நேமு செகண்ட் நேம் தான் என் பேர் தான் அறிவிச்சாப்புல. 96 எலெக்ஷன். ஸோ 96 எலெக்ஷனில் வந்து அந்த அம்மா அவங்கள ஜெயலலிதா தோத்துடுறாங்க எம்எல்ஏக்கு. கட்சியும் தோத்துடுது, திமுக ஆட்சிக்கு வந்துடுது. ஸோ நான் ஜெயிச்சிடுறேன் அண்ணா திமுகவில். ரெட்டலை போய் ஒரு வாரம் தான் ஆச்சு, நான் ஜெயிச்சிட்டேன்.
மவுஸ் வேற லெவலில் வந்துருக்கோம்.
ஒரு 4-5 பேர் தான் ஜெயித்தோம். பட் இருந்தாலும் நான் தான் ஒரு ஆள் இருந்தாலும் கட்சி தலைவர் நான் தானே.
அதாவது அடையாளமே நீங்கள் தான் அந்த நேரத்தில்.
அந்த சட்டமன்ற கட்சி தலைவர் நான் ஆகிட்டேன் ஏடிஎம்கேல. அது ஒரு வருஷம் 1.5 வருஷம் போச்சு.
திருப்பி 98ல் நீக்கிட்டாங்க. 98 எப்போவுமே பர்த்டே டயத்தில் ஒரு கண்டம் வரும் எனக்கு. அது ஒவ்வொரு தடவையும் பர்த்டே டயத்தில் நீக்குவாங்க. ஜூலை 13க்கு முந்தி 12 எப்படியோ அவங்களுக்கு அது அந்த டயத்தில் நமக்கு ஒரு கருத்தில் பண்ணணும்னு நினச்சி வச்சு.
நீங்களே வாலண்டியராக சண்டை வலிப்பீங்களா இல்லை அவங்களே?
ஸோ அந்த கோவம்ட்டா திடீர் திடீர்னு ஏதோ முடிவு எடுப்பாங்க. ஸோ அது மாதிரி நீக்கினாங்க. அதான் கடைசி.
அதான் கடைசி.
ஆமாம், அதுக்கு பிறகு என்னை கூப்பிட்டாங்க திருப்பி. நான் காங்கிரஸுக்கு சேர்றதுக்கு முந்தி கூட.
என்ன சார் இதை அமுச்சு விட்டு அமுச்சு விட்டு கூப்பிடுவானோ?
ஆமாம் ஆமாம், கூப்பிடுவாங்க. அதுக்கடுத்து ஒரு நடராஜன் பிரதர் ராமச்சந்திரன் இங்கே வந்தார்.
ஆ
இங்கே உட்காந்து பேசிட்டு மத்தியானம் சாப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டு போனார். மைத்திரேயன் எம்பி இருந்தார்.
ஆமாம்,
இப்போ நல்லா இருக்கார், நண்பர் தான். ஸோ அவரை அனுப்பி வந்து அவரை கூட்டியாங்க அப்படின்னு கொடைநாட்டில் இருக்காங்க அவரை சொல்கிறாங்கன்னு நான் சேர்றதுக்கு வந்து கூப்பிட்டாங்க. நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எங்கே அனுப்பிட்டு அனுப்பிட்டு கூப்பிட்டே இருக்கீங்க, ஏதோ வேலையாக போச்சு உங்களுக்கு, கொஞ்சம் டல்லானா பலவீனமானா கூப்பிடுவீங்க, அப்புறம் பலமாயிட்டா நீக்குவீங்க. அதுக்கு முந்தைய நான் ராகுல் காந்தி மேடம் சோனியா காந்தியெல்லாம் பேசிட்டேன். சேரலை, ஒரு பேசிட்டேன். அதனால் நான் வந்து வேறு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதான் லாஸ்ட்டு. கடைசியாக அவங்கள பார்த்தது வந்து நம்ம EVKS இளங்கோவன் சார் அம்மா இறந்ததுக்கு அவங்க வந்தாங்க.
Elangovan சாரோட
ஸோ அங்கே நான் நின்னேன், அவங்க வீட்டில் இருந்தப்போ. அப்போது கடைசியாக நின்று எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசிட்டு போனாப்புல, நானும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டோம். வந்து தான் கடைசியாக பார்த்தது. பட் பாவம், இவ்வளோ சீக்கிரம் அவங்க இறப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது கூட அவங்க இறக்கும்போது எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு லேடிங்கிற முறையில் எத்தனையோ சவால்கள் பிரச்சனைகளை சமாளித்து அந்த கட்சியை அதிமுகவை காப்பாற்றி 3-4 தடவை ரிப்பீட்டடாக முதலமைச்சராக வந்து, ஸோ அது மாதிரி ஒரு ஒரு பலமான ஆளுமையாக வந்து இந்திய லெவலில் வந்து நம்ம ஜெயலலிதான்னு பேர் சொன்னாலே ஒரு டெரர் மாதிரி ஆகிடுச்சுல்ல.
வாட்ச் பாய் வரைக்கும் அலற மாதிரி ஆச்சே சார் அது.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி அது அது ஒரு தனி கெப்பாசிட்டி தானே. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ள பெண் தலைவராக கோல வச்சுனாங்க அந்தம்மா. அந்த முறையில் மருத்துவமனையில் போய் திடீர்னு அங்கே படுத்து வராமலே போனது அதெல்லாம் வந்து நான் மருத்துவமனைக்கே போனேன், 2 தடவை போனேன், போய் பார்க்க போனேன். பட் பார்க்க அலோவ் பண்ணல, அப்போ பார்க்கல. அப்புறம் தலைவர் வந்து ராகுல் காந்திக்கு நம்ம தலைவராக இருந்தேன். நான் தலைவராகி ஒரு வாரம் கழித்து, நான் மாநில தலைவர் ஆகிறேன், ஒரு வாரம் கழித்து தான் அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க அந்தம்மா. ஆமாம், பட் நான் மாநில தலைவர் ஆனது தெரியும் அந்தம்மாவுக்கு தெரியும். அதுக்கு பிறகு தான் ஒரு வாரம் 10 நாளில் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஒரு 100 நாள்கிட்ட இருந்தாங்களே. அப்புறம் அந்த ராகுல் காந்தி தலைவர்கிட்ட சொல்லி வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொன்னேன். வந்தார்.
நீங்கள் சொல்லி தான் வந்தாப்புல.
அவனை தான் கூப்பிட்டேன், இந்த மாதிரி இருக்காங்க வந்தால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். சரி வரேன்ட்டு வந்தார். அப்புறம் ஃபியூனரலுக்கும் நான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி அவங்க அடக்கம் பண்ணுற அன்னைக்கு வந்து மாலை வச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். வந்தார். வந்துட்டு மாலை வச்சு உடனே போகணுமான்னு கேட்டார். இவர் பிரதமர் மோடியும் வரதா இருந்தது. நான் சொன்னேன், மோடி கடைசி வரைக்கும் இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டாருன்னா நீங்கள் இடையில போயிடலாம், அவர் மாலை வச்சுட்டு போயிட்டாருன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இருங்க அப்படின்னு சொன்னேன். சரின்னு 2 பேருமே பக்கத்தில் வந்துட்டாங்க. வந்துட்டு மோடி அவர்கள் வச்சுட்டு உடனே PM போயிட்டார்.
அப்புறம் நீங்கள் இருங்க, இருந்து சாயங்காலம் அடக்கம் பண்ணிட்டு போகலான்னு நான் சொன்னேன். இருந்தாலும் கடைசியில் நானும் அவரெல்லாம் கயிறு பிடிச்சி இறக்கி இறுதி சடங்கெல்லாம் நின்று பாவம் எல்லாம் பண்ணிட்டு தான் அவர் கிளம்புனார். இந்த மாதிரி அடக்கம் பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன். ஸோ அது ஒரு ஹிஸ்ட்ரி. அந்த அம்மாவோட பயணித்த காலங்கள், சண்டை போட்ட காலங்கள், கடுமையாக விமர்சனமும் பண்ணியிருக்கேன், கடுமையாக ராசியாகவும் இருந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு இயற்கையாக ஒருத்தருக்கு ஒருத்தர். இப்போ நானும் அந்த அம்மாவோட சண்டை போடணும்னு எதுவும் பண்ணலை. அவங்களும் அப்புறம் திருப்பி திருப்பி என்னை கூப்பிட்றாங்கன்னா அவங்க நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அவசரப்பட்டு நீக்கிட்டோம், திருப்பி வரட்டும் பாவம் தானே கூப்பிட்றாங்க. ஸோ அதனால் அந்த அம்மாவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்குன்னு தான் சொல்லணும். இடையில வந்து நடந்த நிகழ்வுகள் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிற விஷயங்கள்னு எடுத்துக்க வேண்டியதான் வருது.
ஏன்னா உங்களுக்குள்ளே இருந்த நட்பாக இருக்கட்டும், விரோத போக்காக இருக்கட்டும், அதே ஒன்று நட்புனா எக்ஸ்ட்ரீமு, விரோத போக்குனா எக்ஸ்ட்ரீமு. எப்படின்னா நீங்கள் ஜெயலலிதா மேம் கிட்ட இருந்து வெளியே வந்ததும் அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் நால்வரணின்னு ஒன்று அமைச்சிருந்தீங்க அந்த டைமில். அந்த ப்ரெஸ் மீட் டைமில் கேள்வி கேட்டாங்க, என்னங்க இது போல் திருநாவுக்கரசர் உங்கள்கிட்ட போயிருக்காப்புல, இதுக்கப்புறம் எப்படிங்கன்ற மாதிரி கேட்குறப்ப அவங்க ஒரு சில வார்த்தைகளை சொன்னாங்க, கடுமையான வார்த்தைகளாக இருந்துச்சு. உதிர்ந்த ரோமங்கள்னு உங்களை சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். அதனால நானும் இப்போ நாவலர் பண்ருட்டியார் 4-5 பேர் வெளியே இருந்த டைம் அது. சரி, அது அந்த மாதிரியும் பேசியிருக்காங்க. அடுத்து நான் இன்னொரு தடவை சேர்ற போது ஒரு பத்திரிகை நிருபர் தான் கேட்டார், இந்த மாதிரி உங்களை நிறையா ஒரு நானும் நிறையா திட்டி விமர்சனம் பண்ணியிருக்கேன்ல அந்த மாதிரி. ஸோ அதனால் அவங்க வந்து இந்த மாதிரி உங்களை ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு. ஸோ அவரை கூப்பிட்டு எனக்கு எப்போவுமே என்னை சேர்த்தா சும்மா வைக்க முடியாது, என்ன எதாவது கூப்பிட்டு ஏதோ முக்கிய பொறுப்பில் தான் வச்சுருந்தாங்க. சேர்ந்த பிறகுலாம் யாருக்கும் திருப்பி துணை பொதுச் செயலாளர் பொருளாளர்லாம் கட்சியில் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ எனக்கு கொடுத்தாங்க. நான் ஸோ அப்போ கேட்டாங்க, இந்த மாதிரி இவ்வளோ விமர்சனம் பண்ணார், நீங்கள் அவரை கூப்பிட்டு கட்சியில் பொறுப்பு கொடுக்குறீங்க, செகண்ட் லெவலில் வச்சுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அது அந்த மாதிரி சொன்னாங்க, ஏங்க சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியான நேரம் இருந்தது, கட்சிக்கு நல்லது, நான் ஹாப்பியாக இருக்கேன், ஹாப்பியான சுச்சுவேஷன் இது, இதில் போய் எதுக்கு தேவையில்லாத எல்லாம் கேட்குறீங்க
ஓ, சந்தோஷமான நிகழ்வுனா பழசெல்லாம் மறந்துடுவாங்க மேக்ஸிமம்.
அப்படின்னு அவங்களே அந்த மாதிரி சொன்ன வார்த்தை அது. ப்ரெஸ்ஸில் வந்து இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு ஈவெண்ட்டு நிகழ்ச்சி, மகிழ்ச்சியான நேரத்தில் எதுக்கு தேவையில்லாதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டும் இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்ட்ரீமும் பேசுவாங்க, அந்த எக்ஸ்ட்ரீமும் பேசியிருக்காங்க. அதனால் நம்ம ரெண்டையும் அரசியல்வாதிங்கிற முறையில் ரெண்டையும் ஒன்றா எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓகே சார், Okay sir. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த பேட்டி தான் அது, பார்த்துருப்பீங்க. அதில் எவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காருன்னு புரிஞ்சிருக்கும். ரைட்டு மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசில் ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. திருநாவுக்கரசர் அவர்கள் தாவைக்கால இணைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா காங்கிரஸ் கூட்டணி இருக்குல்ல, தவெக காங்கிரஸ் கூட்டணின்னு ஒரு விஷயம் இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கிறது, இதுக்கு விதை போடுற ஒரு பெரிய அரசியல் ஆளுமையா திருநாவுக்கரசர் இருப்பாரா? இது உங்களோட கருத்து என்னங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.